நான் உங்களிடம் ஒன்றை ஒன்று கேட்கிறேன். நான் என் மச்சான் வீட்டுக்கு நான் போனேன், என் மனைவியை அழைத்து கொண்டு நான் சென்றேன். மச்சான் என்னை வான்னு சொல்லல, மூஞ்சி கொடுத்து பேசல, சாப்பிடுறியான்னு கேட்கல, காஃபி குடிக்கிறேன்னு கேட்கல, நான் போயிட்டு வரேன்னு சொன்னா கூட மூஞ்சி கொடுத்து பேசல, என்னை மதிக்கவே இல்லை. நான் என் நாத்தனா வீட்டுக்கு போனேன், நான் என் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனேன், மதிக்கவே இல்லை, மதிக்கவே இல்லை. சரி, இது ரொம்ப சரி. ஒரு உலகியல் மனிதன் ஒரு உலகியலார் வீட்டுக்கு போகும் பொழுது அவர்கள் மதிக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டு ரொம்ப சரி. நான் ஒரு துறவி, நடுரோட்டில் அமர்ந்திருக்கிறேன். அது என் வீடும் அல்ல, அது அரசாங்கத்து ரோடு, நீங்களும் வந்து அமர்ந்து கொள்ளலாம். இதில் யார் யாரை வரவேற்பது, யார் யாரை மதிப்பது? நான் இன்னொன்று சொல்கிறேன், நான் சும்மா அமர்ந்திருக்கிறேன், நீங்கள் வரும் பொழுது என்னை மதிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? நீங்க வந்தவொடனே உங்க பாதத்தை கழுவி விட்டு, உங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து, காஃபி, சோறு, தின்பண்டம் எல்லாம் கொடுத்து, உங்க கால் அமுக்கி விட்டு, கை அமுக்கி விட்டு, நீங்கள் ஆசை தீர பேச